பிரதமர் மோடி கலந்து கொண்ட கூட்டத்தில் மாம்பழ சின்னம் பயன்படுத்தப்பட்டது அதிகார துஷ்பிரயோகம் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சார தொடக்க விழாவில் தான் நிறுவிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழ சின்னம் மேடையின் பின்னணியில் பயன்படுத்தப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இதனை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் வசம் நிலுவையில் உள்ள ஒரு சின்னத்தை மேடையில் பயன்படுத்துவது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பூர்வமான தலைமை மற்றும் சின்னம் குறித்த வழக்கு நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் நிலுவையில் உள்ளதாகவும், இத்தகைய சூழலில் அதிகார பலத்தை பயன்படுத்தி சின்னத்தை அபகரிக்க நினைக்கும் இச்செயலை தேர்தல் ஆணையம் உடனடியாக கவனித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.